நம்ம கண்ட்ரோல்ல நம்ம லைஃப் இல்லைங்க. பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் ஒரு ஜேர்னி ஆட்டோமேட்டிக்கா போயிட்டே தாங்க இருக்கு. இதுக்கு நடுவுல சாதனை அது இது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல்ல எதுவுமே இல்லாமல் போயிட்டே தாங்க இருக்கு. நம்மளே பேசிட்டு ஓடிக்கிட்டே இருக்கோம். லைஃப் ஒரு டிராவல்ங்க, அவ்வளவுதான்.
உன் வலிகளை யாருக்கும் புரிய வைக்க முயற்சிக்காதே, உன்னை புரிந்தவர்களுக்கு மட்டும் சொல்லாமலே புரியும்.
நான் யார் என்று நிரூபிக்க எத்தனை அடையாள அட்டைகள் இருந்தாலும் மனிதன் என்று நிரூபிக்க அன்பு ஒன்றுதான் அடையாளம்.
நம்ம வாழ்க்கை ஒரு நிமிஷத்துல மாறுமா அப்படின்னு கேட்டா தெரியாதுங்க. ஆனா ஒரு நிமிஷத்துல எடுக்கிற முடிவு நம்ம வாழ்க்கையே மாத்திரும். எப்பவுமே மறக்காம இருக்கிற அன்பு அழகானது. என்ன நடந்தாலும் வெறுக்காமல் இருக்கும் அன்பு ஆழமானது.
உனக்கு உண்மையா இருக்க இதயத்தோடு விளையாடாத. அது திரும்ப விளையாடுச்சுன்னா உன்னால தாங்கவும் முடியாது, உன்னால தூங்கவும் முடியாது.
பெற்றவங்களுக்கு காசு பணம் செலவு பண்ண யோசிக்காதீங்க. நாம் எதுவுமே கொண்டு வராமல் பிறக்கும் பொழுது நம்ம கொண்டாடியவங்க அவங்க மட்டும்தான்.
தடுமாறும் பொழுது தாங்கி பிடிக்கிறவனும், தடம் மாறும் பொழுது தட்டி கேட்கிறவனும் தாங்க உண்மையான நண்பன்.
எதிர்பார்ப்புகள் எல்லாம் ஏமாற்றங்களை தரும் பொழுதுதான் தெரிகிறது, எதிர்பார்ப்புக்கு கூட ஏதோ ஒரு வகையில் தகுதி தேவைப்படுதுன்னு. அன்பான ஒருத்தர்கிட்ட தோத்து பாருங்களேன், வெற்றியை விட தோல்வி எத்தனை சுகம்னு தெரியும்.
நீங்க சொல்ற எல்லாத்தையும் நம்புறாங்க. நீங்க நான் இங்க இருக்கேன், அங்க இருக்கேன், மீட்டிங்ல இருக்கேன், வெளியில இருக்கேன் அப்படின்னு நான் எது சொன்னாலும் நம்புற முட்டாள் எனக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்காதீங்க. நீங்க சொல்றது எல்லாம் அவங்க நம்புனாங்கன்னா அவங்க உங்க மேல கண்மூடித்தனமான நம்பிக்கையும் அன்பும் வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். உங்களை ஏமாத்தணும்னு நினைக்காதீங்க. உலகத்திலேயே அப்படி ஒரு உறவு கிடைக்கிறது பெரிய விஷயந்தாங்க. கிடைச்சாங்கன்னா முழுசா நம்மள நம்புறாங்க அப்படின்னா அவங்கள ஏமாத்துறது பெரிய முட்டாள்தனங்க. அவங்களோட அன்புக்கு வேல்யூ கொடுத்து அவங்க கிட்ட உண்மையா இருக்க பாருங்க.